வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் சி பழனி இ ஆ ப தலைமையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். இக்கூட்டத்தில் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு சில தீர்மானங்களை நிறைவேற்றக் கூறி வலியுறுத்தினர். முண்டியம்பாக்கம் செம்மேடு ராஜஸ்ரீ சர்க்கரை ஆலை மூலம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ஆண்டுக்கான எஸ்ஏபி நிலுவைத் தொகையை பெற்றுத்தர வேண்டும். இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்ட ஆவண நிலையில் உள்ள மின் இணைப்பு வழங்க வேண்டும். சம்பா பருவம் துவக்க நிலையில் உள்ள விவசாயிகளுக்கு நெல் ரகங்களான பிபிடி பொன்னி நெல் இருப்பு வைக்க வேண்டும். ஒருங்கிணைந்த கண்டமங்கலம், காணை, ஒலக்கூர் வட்டாரங்களில் வேளாண் விரிவாக்க மையம் அமைத்திட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை விவசாயிகள் வலியுறுத்தினர். இதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் மாநில அரசு மற்றும் ஒன்றிய அரசின் திட்டங்களை குறித்த கையேட்டின் விவசாயிகளுக்கு மாவட்ட ஆட்சித் தலைவர் டாக்டர் சி பழனி இ ஆ ப வழங்கினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.